ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வேர்க்கடலை பர்ஃபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு கடாயை வச்சுட்டு அதை ரொம்ப சிம்மில் வச்சு சூடுபடுத்திக்கிறேன். நான் ஏன் சிம்மில் வச்சு சூடு பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம சிம்லேயே வறுத்து எடுக்கும்போது தான் அந்த வேர்க்கடலை எங்கேயுமே கருப்பாகாமல் ஓரளவுக்கு நல்லா ஒரே கலராக ஈவனாக கிடைக்கும் நமக்கு. அதனால தான் நம்ம அப்படி எடுத்துக்கிறோம். ஸோ நான் இப்போ ஃப்ரை பண்ணி இப்போ நான் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். உங்களுக்கு அது தோல்லாம் பாருங்கள், அது நான் வறுத்த மாதிரியே தெரியல. அப்படியே என்ன சொல்கிறது, அது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு ட்ரிக்ஸ் தான். கடைகளெல்லாம் எல்லாருமே இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ சிம்லேயே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி ரொம்ப நேரம் எடுக்கும் தான், பட் இருந்தாலும் நீங்கள் இது பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதில் ஒரு கலர் கூட தெரியல, ஆனால் அந்த தொட்டெல்லாம் நல்லா விடுது, நல்லா ஃப்ரையாக இருக்கும் கூட. இது வந்துட்டு எங்கள் நிலத்தில் விளைஞ்ச வேர்க்கடலைன்றதுனால ஒவ்வொரு கொட்டையிலேயே இது அதோட தோல் சரியாக நீங்கலை. பட் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்லா அந்த தொலியெல்லாம் எடுத்து நல்லா நீட்டாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கேஜி பீனட் எடுத்திருக்கேன். அதுக்கு ஹாஃப் கேஜிக்குனா கொஞ்சம் கம்மியாக நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா நம்ம கொஞ்சம் பாகு பதம் காய்ச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றுங்க, அதிகமாக ஊற்றாதீங்க. பாகுக்கு சில பேர் அப்படி தான் பண்ணிடுறீங்க, நிறைய தண்ணி ஊற்றிடுறீங்க. அதுக்கேற்ற அந்த வெல்லத்தில் கால் பங்கு தண்ணி ஊற்றணும் நீங்கள். ஸோ இப்போ அது நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம பாகு பதம் பார்க்கணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ அதை நான் ஃபில்ட்ரு பண்ணி மாற்றிக்க போகிறேன். ஏன்னா அதில் கல் மண்ணெல்லாம் இருக்கும், அதனால தான். இப்போ பாருங்கள், இதில் ஓரளவுக்கு தூசி இல்லை, பட் இருந்தாலும் 2-3 சின்ன சின்ன தூசி இருந்தது. ஸோ இந்த ஒரு பாகுபதம் கிடையாது. ஸோ இது வந்துட்டு நம்ம வேறு ஏதாவது ஸ்வீட் செய்யும்போது இந்த பாகுபதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அங்கே பாகு ரெடி ஆகிற சமயத்தில் நான் அந்த வேர்க்கடலை பர்ஃபி பண்ணுறதுக்கு என்னோடய அந்த தரையில் கொஞ்சம் ஆயில் போட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு வாட்டி பாகுபதம் செக் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இந்த பாகுபதம் வந்துட்டு கூட ரொம்ப இதாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். நான் முன்னாடி காமிச்ச பாகுபதம் நீங்கள் அதிரசத்துக்கு போட்டுக்கலாம். நான் இப்போ காமிக்கிற பாகுபதம் வந்துட்டு பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த பாகுபதத்தில் தான் நம்ம பர்ஃபிக்கு எடுக்க முடியும். பாருங்கள், அது உடையும். அங்கே பாருங்கள், அந்த மாதிரி குச்சி மாதிரி வரும் இல்லைங்களா, அது அப்படியே உடையும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இது நான் ஒருத்தையே பண்ணதுனால எனக்கு அவ்வளோ இந்த இதெல்லாம் சரியாக வீடியோவில் காமிக்க முடியல. ஸோ நான் மிக்ஸ் பண்ணி இப்போ அந்த எண்ணெய் தேய்ச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்துட்டு நான் இதை கொட்டி நல்லா திரட்டி விட்டுக்க போகிறேன். ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே பண்ணிவிடுங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், உங்களுக்கு கட் பண்ண வராது. அதனால தான். ஸோ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும்போது அந்த கட்டையிலையும் கொஞ்சம் இது ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் பண்ணி எனக்கு ஒட்டுச்சு, பட் சூடாக இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா போட்டு நல்லா திரட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் இளம் சூட்டில் இருக்கும்போது நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஹார்ட் ஆயிடுச்சுன்னா உங்களால் கட் பண்ண முடியாது. எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது கட் பண்ணுறது.
ஸோ பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான ஒரு பர்ஃபி ரெடி ஆகிடும். இது என்னோடய ஃபேவரட் ஃபுட்டு.